இன்னைக்கு கொஞ்சம் நல்லா பேசு. தமிழ்நாட்டில் ஒரு பத்து நாள் இருந்தா மோஸ்ட்லி
சேஞ்ச் ஆயிடும்.
எனக்கும் அதான் வேணும்.
ஒரு ஆணின் ஒரு ஆணின் வெற்றிக்கு ஒரு பெண் இருக்கிறார்.
I am I am not a king, I am a king maker.
King maker.
ராஜாவா இருந்தா எப்பவும் கூப்பிட்டு இருக்கும். மேக்கரா இருந்தா ராஜாவை பண்ணிட்டு அனுப்ப வேண்டியது, அவர் போய் ஃபைட் பண்ணுவாங்க. Right, okay. அப்போ that's good. நம்ம தெரிஞ்சாச்சு.
கிளிப்பு கிளிப்பு விழுற மாதிரி.
நம்ம த நம்மளோட ஓன் விஷில் நம்ம இங்க வரல. It is the decision of decision of God. Okay, அப்ப நீங்க வந்துட்டேன். நம்ம R C M R C M is what? It's a direct selling. இப்போ இந்த டைரக்ட் செல்லிங் சொல்லி இந்தியாவில் எத்தனை கம்பெனி இருக்குன்னு சொன்னா more than two point five lakhs companies. அதில் கவர்மெண்ட் ஐடென்டிஃபைட் நைன் கம்பெனிஸ். அதில் டாப் கம்பெனி is RCM. இப்போ அதெல்லாம் ஓகே. நம்ம மார்க்கெட்ல ஃபீல்டில் போகும்போது நிறைய வந்து கம்பெனிஸ் நம்ம அட்டாக் பண்ணுவாங்க. அதானே நம்ம ராமசுவாமி சார் சொன்னேன், நிறைய கம்பெனிஸ் வரும். ஏன்னா நீங்க நல்லா பண்ணும் போது உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு, டைவர்ஷன் டைவர்ட் பண்றதுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. ஏன்னா அந்த கம்பெனிக்கு வளரணுமே. நீங்க நல்லா பண்ற எல்லா கம்பெனிக்கு யாரு வேணும்? நல்லா பண்ற ஆட்கள் வேணும். நல்லா பண்ற ஆட்கள் வேணும். அப்ப நீங்க ஆர்சிஎம் நல்லா பண்ணும்போது அவர் வாட்ச் பண்றாங்க. ஓ, ராஜு நல்லா பண்றாங்க, ரவி சார் நல்லா பண்றாங்க, ரைட், ஓகே, மீஷா நல்லா பண்றாங்க, உங்களெல்லாம். அப்ப அவர் எப்படி என்னுடைய கம்பெனியில கொண்டு வரலாம், என்னுடைய கம்பெனி எப்படி வளர்த்துற, இவர் இல்ல மீசையை வளர்த்துறது இல்ல அவருடைய ஐடியா, அந்த கம்பெனி எப்படி வளர்த்தலாம் அதானே அவருடைய ஐடியா. அப்ப நம்ம அதுல போய் மாட்டக்கூடாது. மூணு டைப் கம்பெனி இருக்கும் சார் இண்டஸ்ட்ரியில. There are three types of company. ஒன்னு ஒன்னு வந்து கம்பெனி என்னது என்ன சொல்லுது, கம்பெனி ஓரியன்ட். அதுல வந்து லீடர்ஸ்க்கோ அதுல சேர்ற ஆட்களுக்கோ எந்த கான்ட்ரிபியூஷனும் இல்லை. ரெண்டாவது ஒரு கம்பெனி வந்து லீடர்ஸ் என்னது driven. This is company driven, company driven business ஒன்னு. ரெண்டாவது லீடர்ஸ் ட்ரிவன் பிசினஸ். இன்னும் மூணாவது ஒரு ப்ரோ ஒரு கம்பெனி இருக்கும், that is product driven.
மூணு டைப் கம்பெனி நமக்கு டைரக்ட் செல்லிங்ல இந்தியால இருக்கும். எத்தனை கம்பெனி இருக்கு இந்தியால? ரெண்டரை லட்சத்துல நீங்க டிவைட் பண்ணி பார்த்தா அது மூணு டைப் கம்பெனி இருக்கும். Number one is company driven. Company ட்ரிவன்ல அதுல சேர்ற ஆட்களுக்கு எந்த கான்ட்ரிபியூஷனும் கிடையாது. That is that is what is called investment companies, money chain. அந்த கம்பெனிலேயே வந்து கொண்டு வந்து நீங்க இருபத்தையாயிரம் போடுங்க, ஐம்பதினாயிரம் போடுங்க, நான் அதை டபுள் பண்றேன், ட்ரிபிள் பண்றேன், பத்து பர்சன்ட் கொடுக்குறேன், இருபது பர்சன்ட் கொடுக்குறேன், மாசம் கொடுக்குறேன், நீங்க ஆட்களை கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சா உங்களுக்கு இவ்வளவு கொடுக்குறேன், அவ்வளவு கொடுக்குறேன், அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி, இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி, அது இது, எந்த கேஷ், அந்த டாலர், இந்த டாலரு, அது என்ன டாலர் நடக்குது இல்லையா, அது என்னது, ஆ அந்த பிரிட்டோ, இந்த பிரிட்டோ, அந்த காயின், இந்த காயின், இது இதுல எல்லாம் வந்து உனக்கோ உங்களுக்கோ எனக்கோ எந்த வேலையும் கிடையாது. நமக்கு வேலை என்ன? அதுல என்ன வேலை? இந்த கம்பெனி ட்ரிவன் பிசினஸ்ல கொண்டு போய் பணம் போட வேண்டியது. அதுக்கப்புறம் அந்த பணம் என்ன ஆகும் எனக்கு தெரியும். அது கிடைக்குமா இல்ல யாருடைய கையில பணம் போட வச்சு அவரு என்னோட வீட்டுல வந்து உட்காருவாங்களா? என்னோட மொபைல் இன்னும் முன்னாடி கொண்டு போக முடியுமா? அந்த கம்பெனி இருக்குமா இருக்காத ஓடி போயிடும், எந்த கண்ட்ரோலும் இல்லை. This is company driven. Ninety percent people ninety percent people இதுல தான் போகும். ஏன்னா அதுல வேலை இல்லை. அஸ்கர் சார் வந்து என்ன சொன்னேன், இது வேலை பண்ணணும், பாதி பேர் போயிடும். வேலை பண்ணணுமா, சும்மா இருந்தா வரமாட்டேங்களா? நம்ம மீடியம் கார்த்திக் சார் என்ன கேட்டாரு, உங்களுக்கு ஆக்டிவ் இன்கம் வேணுமா பாசிவ் இன்கம் வேணுமா? அதானே கார்த்திக் சார் கேட்டாரு. நமக்கு என்ன வேணும்? பாசிவ். சும்மா உட்கார்ந்து பணம் வந்துட்டே இருக்கணும், பாசிவ் இன்கம். கார்த்திக் சார் கரெக்டா தான் கேட்டார், நம்ம சொன்னது கரெக்ட் தான். Passive income sir, active income வேண்டாம். என்ன டைமே இல்லையே எனக்கு, சும்மா பணம் வர்றது ஏதாவது இருக்கா சொல்லு. That is company driven business. Ninety percent people இதுதான் போய் பாண்டுவோம். அதனால நீங்க தமிழ்நாட்டுல பார்க்கலாம், நிறைய பேரோட பணம் போயிடுச்சு. இன்னும் போகும், இன்னும் போகும், இன்னும் அதில் தான் போய் ஏமாத்த போறேன், அதில் தான் போய் போட போறேன். ஆர்சிஎம்ல எல்லாரும் இருக்க மாட்டேன், ஏன்னா இது ரொம்ப அட்ராக்டிவ், ரைட்? ரெண்டாவது ஒரு கம்பெனி இருக்கு, லீடர்ஸ் ட்ரிவன். லீடர்ஸ் ட்ரிவன் அந்த மோட்டிவேஷன் வந்து சேரும், செக்கை காட்டுவாங்க. அவர் வந்து இந்த மீட்டிங் ஹாலில் வரும்போது நான் வர என்ன பார்த்த யாரு இங்க நான் வந்து இறங்குது பார்த்தது யாரு? சிவலிங்கம் சார். நான் எப்படி வந்து இறங்கியது? எந்த கார்ல வந்து இறங்கிய? பென்சா போடியா? ஆட்டோல வந்தது சார்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க சார். ஓட்டோல வந்து இறங்கிது sir. R C M is a reality. நான் ஆட்டோல வந்து இறங்கியாலும் ஆர்சிஎம் நடக்குது. ஆனா இந்த லீடர்ஸ் ட்ரிவன் பிசினஸ் இல்லையா, அது நடக்கணும்னா நான் ஓட்டோல வந்தா அது நடக்காது. நான் ரால்ஸ் ராய்ஸ்ல வந்து இறங்கணும், ஆடி கார்ல வந்து இறங்கணும், ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கணும். அந்த ஹெலிகாப்டர் வந்து அப்பப்போ ஹெலிகாப்டர்ல வந்தாரா, அதுல போய் பணத்தை போட்டுட்டு அந்த ஹெலிகாப்டர் பார்த்துட்டே போவாங்க. அந்த ஹெலிகாப்டர் போற வழியில அந்த கம்பெனி போயிடும். Leaders driven business, motivation. ஏன்னா மோட்டிவேஷன் கொடுக்குற லீடர்ஸ் இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல. அவர்களை ஆர்சிஎம் கொண்டு போய் காட்டி பாருங்க, எல்லாமே செட் ஆகாது. ஆட்களை ஏமாத்துறது ஏதாவது இருக்கா சொல்லு. அவருக்கு அதுதான் பிடிக்கும்.
சார், நிறைய பேர் சிரிக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பாதிக்கப்பட்டு லீடர்ஸ் ட்ரிவன். இந்த லீடர்ஸ் ட்ரிவன் பிசினஸ்ல இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? நம்ம பணம் போகும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டா, அது இருக்கிற லீடர்ஸ் கொஞ்சம் டைவர்ட் ஆகி ஏதாவது ஒரு கம்பெனியோட ஆஃபர், அவரெல்லாம் ஆஃபர் ட்ரிவன் பீப்புள். ஏதோ ஒரு கம்பெனி வந்து உனக்கு ஓடி கார் கொடுக்குறப்பா, உனக்கு ஃபாரின் டூர் கொடுத்துடுற பண்ணு, ஒரு பத்து லட்சம் ரூபா கொடுத்துடுற பண்ணு. அப்ப இந்த லீடர் என்ன பண்ணும்? ஓ இங்க கிடைக்கிறது இல்லை, அங்க போயிடலாம். இவர் போனா அவரோட பின்னாடி ஒரு பத்து பேர் போயிடும். அந்த லீடர் அந்த கம்பெனி யாரு பார்க்கல, அதுல பொருள் இருக்கா இருக்காதா, அது வாங்க முடியுமா கொடுக்க முடியாது, இல்ல இல்ல இந்த லீடர் இருக்கிற அவர் மோட்டிவேஷன், ஏன்னா மோட்டிவேஷன் சப்பா இருக்கிற இவரெல்லாம் பேசவே தெரியல, வேதராஜன் சாருக்கு பேசவே தெரியல, அவர்கிட்ட எல்லாம் இருக்க முடியாது. ஏ சார் பேச அவரு. அப்புறம் அங்க போனா என்ன மோட்டிவேஷன், கட்ட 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 ஆட்கள் எல்லாம் உட்கார்றது இல்லை, அப்படியே எழுந்திரிச்சு கையடிக்கிறார். அந்த லீடரோட பின்னாடி போ, அந்த லீடர் எங்க போகுதோ அந்த பின்னாடி சுத்திட்டு இருக்கு. அவரெல்லாம் இப்போ ரோட்டில் இருக்கு. அந்த லீடர் மட்டும் தான் ஓடி கார் வச்சிருக்கு.
உண்மைதான் சார், உண்மை.
இவரெல்லாம் ஓடிக்கார் நாளை வரும், இவரெல்லாம் ஓடி போயிட்டே இருக்கு. அவர் ஓடிக்கார்ல இருக்கு, இவரு ஓடி போயிட்டே இருக்கு.
ஓடிட்டே இருக்கும்.
வீட்டை விட்டு ஒய்ஃப் விரட்டி விட்டுரும், ஒய்ஃப் விரட்டி விட்டுரும்.
அவ்வளவுதான். This is leaders driven business. இன்னும் மூணாவது ஒரு கேட்டகரி,
ப்ராடக்ட்.
That is product driven. இதுல வந்து நீங்க பணத்தை போட அவசியம் இல்லை, நீங்க பணம் போடுற அவசியம் இல்லை. இதுதான் கவர்மெண்ட் வந்து கைட்லைன்ஸில் போட்டது. There should be genuine products. Government guidelines நீங்க படிச்சா பார்க்க முடியும். கேபிஎம்ஜி டைரக்ஷன் கொடுத்து அதில் இருக்கு பாயிண்ட்ஸ். அதான் கசட்டில் பப்ளிஷ் பண்ணிது government. There should be genuine tangible products, economical to the Indian people. கைட்லைன்ஸ்ல போட்டிருக்கு.
Reasonable price.
ரீசனபிளா இருக்கணும், யூஸ்ஃபுல்லா இருக்கணும், அஃபோர்டபுளா இருக்கணும்.
அஃபோர்டபுள்
Is in the guidelines suggested by K P M G, the industrial survey worldwide. அவர் சொன்ன point ninety five percentage company அதை ஃபாலோ பண்றது கிடையாது. இந்த ப்ராடக்ட் பேஸ்டு பிசினஸ்ல there is a very big positive point. ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன தெரியுமா? What is the biggest negative point? இதுல ஒர்க் பண்ணணும்,
ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படி உட்காந்த இடத்துல.
இதுல ஒர்க் பண்ணணும். This is the biggest negative point. Second negative point, this is the first negative point. Second negative point, there is no investment. இது ரெண்டு இதுல நெகட்டிவ் பாயிண்ட். ஏன்னா பணம் போட்டா நம்ம வேலை பண்ணோம். இதுல பணம் போடுற அவசியம் இல்லை, வாங்கி யூஸ் பண்ணி போத என்ன சொல்றது, யூஸ். நான் யூஸ் பண்றப்பா கோதுமை நல்லா இருக்கப்பா, நீங்களும் யூஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான் ஆர்சிஎம்மோட வேலை. இது யாருக்கும் பிடிக்காது.
ஒரு லட்சம் மேல.
அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, ஒரு வேலை பண்ணணும், கரெக்ட் தானே? நான் இருபத்தி எட்டு நாள் வெளியில இருந்தது. அஸ்கர் சார் எத்தனை நாள் இருக்குது? இருபத்தி எட்டு நாள் ஒரு மாசத்துக்கு வெளியில போகுது. ராமசாமி சார் எத்தனை ஓடும்? வீட்டுல போகுதா? பொண்டாட்டியெல்லாம் இப்ப பார்த்தா தெரியுமா? இது யார புது அங்கிள் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சு சொல்லாது. வீட்டுல போங்க, இல்லைன்னா பசங்களெல்லாம் மறந்துடும். ரவி சார் ஹார்ட் ஒர்க் தானே, இல்லைன்னா அந்த லெவல்ல நம்ம வந்து சேர முடியும். உங்களை வீசி இருக்கிறது வரைக்கும் பிரச்சனை இல்லை, ரைட்? இதுதான் திஸோட நெகட்டிவ் பாயிண்ட். ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் என்ன தெரியுமா? What is the positive point on product based business? நம்ம யாரும் இல்லைனாலும் இது போகும், நடக்கும். This is not company driven business, this is not leader driven business. என்னுடைய மோட்டிவேஷன் தேவையில்லை. ப்ராடக்ட் நல்லா இருக்கு. யார் சொன்னது? நம்ம யார் சொன்ன ப்ராடக்ட்டுக்கு லைவ் ப்ராடக்ட் பேச சொன்னா சொல்லுங்க.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நம்ம இப்போ பேசுகிறோம், ப்ராடக்ட் அனுபவம், ப்ராடக்ட் பேசுவோம்.
ப்ராடக்ட் பேசுவாங்க. ஆர்சிஎம் நம்ம லீடர்ஸ், வேலை பண்றவங்க பேசவே அவசியம் கம்மி.
இல்லை, ப்ராடக்ட்
ப்ராடக்ட் தான் பேசுவாங்க. ப்ராடக்ட் ஸ்பீக்ஸ். ப்ராடக்ட்ஸுக்கு ஆர்சிஎம் உள்ள ப்ராடக்ட்ஸுக்கு என்ன இருக்கு? உயிர் இருக்கு, லைஃப் இருக்கு.
Live live.
அப்ப இதுல நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒரு வாட்டி போயிட்டு அவருக்கு ஒரு சோப்பு பேஸ்ட்டை கொடுத்தா நம்ம நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கோம், அவர் பின்னாடி வரும், சார் அந்த டீ நல்லா இருந்தது கொஞ்சம் கொடுங்க சார், நல்லா சார் யூஸ் பண்ணி பார்த்தா அது வெளியில அந்த டீ பண்ணி பண்ணி பார்த்தா சார் அது நல்லா இல்லை, உங்களும் சூப்பராக இருக்கும் சார், அது கொடுங்க சார் ஒரு பேக்கெட். இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா கொலை பண்ணிட்டு வரும். அவ்வளோ சூப்பர் ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு நல்ல பாராட்டை கொடுக்கலாமா? ஒரு நல்ல ஜெய்ஆர்சிஎம் சொல்லி பாராட்டை கொடுக்கலாமா? ஸோ இந்த ப்ராடக்ட் இருக்கிறதுனால நம்ம ஒரு மாசம் படுத்தாலும் பிஸ்னஸ் படுக்காது, நடக்கும். நடக்கல ஓடும், ஓடும்ல பறக்கும்.
கொரோனாவே நல்லாவே போயிட்டு இருக்கு. கொரோனா
என்னது
ஃப்ளைட் மாதிரி பறக்குமா சார்? ஃப்ளைட் மாதிரி பறக்குமா?
ஃபிளைட் மாதிரி பறக்கும், ராக்கெட் மாதிரி பறக்கும். That is that is the positivity of product based business. இந்த ப்ராடக்ட்டுக்கு மூணு குவாலிட்டி இருக்கணும். ப்ராடக்ட் எசென்ஷியலா இருக்கணும், நல்ல குவாலிட்டி இருக்கணும், ரீசனபிளி பிரைஸ்டா இருக்கணும், அஃபோர்டபுள் பிரைஸ். என்ன குவாலிட்டி இருக்கணும் ப்ராடக்ட்டுக்கு?
எசென்சியலா
எசென்ஷியல், பேசிக் நீட், நமக்கு அவசியமான பொருளா இருக்கணும், டெய்லி எசென்ஷியலா இருக்கணும். எனக்கு இந்த பொருள் இல்லாம முன்னாடி போக முடியாது, அந்த மாதிரி பொருளா இருக்கணும், நல்ல தரமான பொருளா இருக்கணும், விலை குறைவா இருக்கணும், ரீசனபிளி பிரைஸ்டா இருக்கணும்.
குறைவா
எனர்ஜெட்டிக்காகவும்.
அப்பத்தான் இந்த பிசினஸ்ல ப்ராடக்ட் ட்ரிவன் கம்பெனி ஆகும். இந்த மாதிரி கம்பெனி இந்தியால ஒன்பது தான் இருக்கு அந்த ரெண்டரை லட்சத்துல. ஆனா இந்த மீதி இருக்கிற இந்த கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, இந்த லீடர் ட்ரிவன், கம்பெனி ட்ரிவன், இதுதான் அட்ராக்டிவ். அவர் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, நீ வேலை பண்ண வேண்டாம். ஓ அப்படியா, பரவாயில்லையே.
பணத்தை கட்டிட்டு மட்டும் போயிரு.
இப்ப நம்ம பிலிம் பார்க்க போவாங்க இல்லையா, பிலிம் பார்க்க போறேன், பிலிம் பார்க்க விஜயோட மூவி எல்லாம் பார்க்க போகும்போது ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே உட்கார்ந்துட்டு அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் போன மாதிரி இருக்கும். சரி, எப்படி மூவி ஸ்டார்ட் ஆனது எப்படி முடிஞ்சது தெரியலையே, அப்படித்தானே? கரெக்ட். மூவி ஸ்டார்ட் ஆனது தெரியல, எண்ட் ஆனதும் தெரியல, அப்படியே கச்ச கச்ச கச்சான்னு நடக்கும். ஆனா இங்க வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்தா எப்ப முடியும்? அஞ்சு நிமிஷம் வந்து மூணு மணி நேரமா தெரியுது.
எப்ப விடுவீங்க?
எப்ப விடுங்க, எங்க என்ட்ரி? நூறு ரூபாய் போயிச்சே, ஒரு காஃபி தானே கொடுத்தது, அதுக்கு எவ்வளவு இருக்கு? ஒரு பத்து ரூபாய், ஓ மீதி இருக்க தொண்ணூறு ரூபாய்.
ஆனா அங்க போய் ஐநூறு கொடுத்து மூவி பார்த்தேன்.
ஐநூறு ஆயிரம் பாப்கார்ன்
ஆயிரம் ரூபாய் கொடுத்து மூவி பார்த்தேன். அங்க மூணு மணி நேரம் உட்கார்ந்து டைமே போன தெரியும். தூக்கம் வரல, எதுவும் வரல. ஆயிரம் கொடுத்தாச்சு, என்ன கிடைச்சது?
விசில் பறக்குதாங்க.
என்ன கிடைச்சது? என்ன நீங்க வீட்டுக்கு என்ன கொண்டு போகலாம்? அந்த மூணு மணி நேரம் மூவி பார்த்தேன்.
பர்ஸு காலியா எடுத்துன்னு போனாங்க.
இங்க எங்க கிடக்குது பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இது பாக்குது இல்லையா? இங்க பட்டாசு ஒடிச்சது இருக்கு இல்லையா? ஆமா, தமிழ் ஆக்டர் எல்லாம் வந்து காலப்படி போட்டா போதும், இதெல்லாம் சென்னை அப்படியே பறக்கும்.
பால் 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 எல்லாம் ஊத்துவாங்க.
கரெக்டானே? இதெல்லாம் இங்க இருக்காது. அவ இப்படியே காலை போட்டா இதெல்லாம் அப்படியே பறக்கும். ஒண்ணும் வரலையே, எதுவுமே வரல.
ஏசி
கால் வலிக்குதே. ஆனா அந்த விஜய் கால் வலிக்குது இல்ல, அவர் இப்படி போட்டு இதெல்லாம் பறக்கும். ஒரு பத்து பேர் வந்து அவங்களோட சண்டை போட்டா வரட்டாக்கா பத்து பேர், ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் அப்படி இப்படி. நம்ம போய் ஆஹா மூணு மணி நேரம் போச்சு, த்ரீ ஹவர்ஸ், ஆஹா ஆயிரம் ரூபாய் போச்சு.
சார், பர்ஸு காலியா
அதெல்லாம் போச்சு, தௌசண்ட் ருபீஸ் போச்சு. வீட்டுக்கு என்ன கொண்டு போகும்?
பர்ஸு காலியா எடுத்துன்னு போவாங்க சார்.
பர்ஸ்.